தமிழ் சினிமாவின் உச்ச நடிகர்களில் ஒருவராக உள்ளார் நடிகர் விஜய். அவரது நடிப்பில் உருவாகியுள்ள ஜனநாயகன் திரைப்படம் வரும் 9ஆம் தேதி உலகளவில் ரிலீஸ் ஆகிறது. இந்த படத்தின் ட்ரெய்லரை படக்குழு தற்போது வெளியிட்டுள்ளது. இந்த ட்ரெய்லரில் வரும் சில காட்சிகள் பாலகிருஷ்ணா நடிப்பில் கடந்த 2023ஆம் ஆண்டு வெளியான பகவந்த் கேசரி படத்தின் கதையம்சத்தை தழுவியுள்ளது. இந்நிலையில் இதற்கு முன்பு விஜய் நடிப்பில் வெளியான ரீமேக் படங்கள் குறித்து பார்ப்போம். அந்த படங்களின் மூலம் தனக்கென தனித்த ரசிகர் படையை அவர் கட்டமைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 1992இல் வெளியான நாளைய தீர்ப்பு படத்தின் மூலம் கதாநாயகனாக விஜய் அறிமுகமானார். கடந்த 1997இல் மலையாள மொழியில் வெளியான அந்நிய திப்புராவு படத்தின் ரீமேக் தான் காதலுக்கு மரியாதை. 1996இல் தெலுங்கில் வெளியான பெள்ளி சந்ததி படம் தான் தமிழில் விஜய் நடிப்பில் நினைத்தேன் வந்தாய் 1998 என ரீமேக் செய்யப்பட்டது. தெலுங்கு படமான பவித்ர பந்தம் தமிழில் பிரியமானவளே படமாக ரீமேக் செய்யப்பட்டது. இதோடு ஃப்ரெண்ட்ஸ் மலையாளம், பத்ரி தம்முடு தெலுங்கு, யூத் சிருநவ்வுத்தோ தெலுங்கு, வசீகரா நுவ்வு நாக்கு நச்சாவ் தெலுங்கு, கில்லி ஒக்கடு தெலுங்கு, ஆதி தெலுங்கு, போக்கிரி தெலுங்கு, வில்லு சோல்ஜர் ஹிந்தி, காவலன் பாடிகார்டு மலையாளம், நண்பன் த்ரீ இடியட்ஸ் ஹிந்தி என தமிழில் ரீமேக் செய்யப்பட்டது. இதில் ஒரு சில படங்களை தவிர மற்ற படங்கள் அனைத்தும் விஜய்க்கு வெற்றி படமாக அமைந்தது.